அதனால நேற்றைய தலைப்புல சிறிய தொடர்ச்சி இன்றைக்கும் இருக்கு. கச்சியப்ப சிவாச்சாரியார் அவர் தான் நமக்கு கந்த புராணத்தை கொடுத்தார். kandhapuranam அப்பொழுதுதான் எழுதப்பட்டதா கச்சியப்ப சிவாச்சாரியார்ல? அவர் மூலமாக இல்லை, வடமொழியிலே இருந்தது. வடமொழியிலே 15வது கண்டத்திலே சிவரகசியம் அப்படிங்கிற ஒரு பகுதியில இந்த kandhapuranam என்பது வடமொழியிலே எழுதப்பட்டிருந்தது. அதுதான் tamil மொழி பெயர்த்து கச்சியப்ப சிவாச்சாரியார் நமக்கு கந்த புராணமாக கொடுத்தார். அவர் எந்த நூற்றாண்டு வாழ்ந்தார்னா 8ஆம் நூற்றாண்டு. அதாவது இன்னிலிருந்து ஒரு 1250 வருஷங்களுக்கு முன்னாடி வாழ்ந்தார். அவர் எங்கு வாழ்ந்தார் என்றால் kanchi மாநகரத்துல. kanchi மாநகரம் எவ்வளவு புண்ணியமான நகரம் இல்லையா? முக்தி தரும் தலங்கள்லாம் அதுவும் ஒண்ணு. சிவனுக்கு உண்டான சிறப்பான கோயில்களும் பெருமாளுக்கு உண்டான சிறப்பான கோயில்களும் அன்னை பராசக்தியினுடைய காமகோடி என்று சொல்லக்கூடிய அந்த காம பீடமும் காமாட்சி அம்மன் கோயிலும் இருக்கின்ற நகரம் அல்லவா இந்த காஞ்சிபுரம். அந்த காஞ்சிபுரத்துல குமரக்கோட்டம்னு இருக்கு. இந்த குமரக்கோட்டம்னா முருகனுடைய கோவில், அது தெரிஞ்சிடும். குமரக்கோட்டம் என்றாலே முருகன் கோவில். அங்கு முருகன் எப்படி காட்சி தருவார் அப்படின்னா பாலமுருகனாக காட்சி தருவார். ஒரு முகம்தான், ஆனால் 4 கைகள். அந்த ஒரு முகமும் 4 கைகளும் எதை குறிக்கின்றது என்றால் அவர் பிரம்மசாஸ்தா என்கின்ற நிலைப்பாடை குறிக்கின்றது. இந்த பிரம்மசாஸ்தா என்கின்ற நிலைப்பாடு என்னன்னா, பிரம்மாவிடமிருந்து படைக்கும் தொழிலை கொஞ்ச நாள் செஞ்சார் இல்லையா முருகப்பெருமான். அவரை தனிமை சிறையிலே அடைத்து விட்டு படைக்கும் தொழிலை நான் செய்கின்றேன், நான் பார்த்து கொள்கிறேன் என்று செய்தார் அல்லவா, அந்த நிலைதான் அந்த பிரம்மசாஸ்தா நிலை. அங்குதான் இந்த கச்சியப்ப சிவாச்சாரியாரா இருக்கார், குருக்களா இருக்கார். அவங்க அப்பா காலத்தியப்பர் சிவாச்சாரியார். கச்சியப்பருடைய இயற்பெயர் வீரராகவன். ஆனா நல்ல கவி பாடுவார். வடமொழியிலும் tamil மொழியிலும் நல்ல கவி பாடுவார். அதனால் அவருக்கு கவி வீரராகவன் என்கின்ற அடைமொழியோடு பெயர் ஏற்பட்டது. ஒரு நாள் சொப்பனத்துல வர்றார் முருகன்.
நீ எனக்கு வடமொழியிலே இருக்கக்கூடிய அந்த சிவரகசிய காண்டத்திலே எமதை பற்றிய குறிப்பு இருக்கு, அதை நீ tamil மொழியிலே மொழிபெயர்த்து சிறந்த காப்பியமாக இயற்றிவிடு அப்படின்னு சொல்றார். சிறந்த காப்பியமாக இயற்றிவிடுன்னு சொல்றார். அதற்கு முதலடி எடுத்து கொடுக்கின்றார். திகட சக்கர செம்முகம் ஐந்துளானே என்பதுதான் அதனுடைய முதலடின்னு சொல்றார். கச்சியப்பர் விழித்து விடுகின்றார். ஆஹா, இது முருகன் இட்ட பணி. அவருக்கு தான் வடமொழியும் தெரியும் இல்லையா? அதனால அற்புதமா என்ன செய்யறார், அன்றிலிருந்தே அந்த வடமொழியிலே இருக்கக்கூடியதை படித்து அந்த சம்ஹிதைகள் எல்லாம் படித்து tamil மொழியிலே பாடல்களாக எழுதுறார். தினமும் 100 செய்யுள் எழுதுவாராம். தினமும் 100 செய்யுள் எழுதுவார். மொத்தம் 10,345 செய்யுள்கள் ஏற்றிருக்கின்றார் கந்த புராணத்துல. அந்த தினமும் அந்த 100 செயலை எழுதி முடிச்சுட்டு வீட்டுக்கு கொண்டு போய் வைக்க மாட்டார். முருகப்பெருமானனுடைய சன்னிதானத்திலேயே அதை வச்சுட்டு வந்துருவாராம், தினமும் எழுதி முடிக்கின்ற வரை. அப்படி வைத்து விட்டு வரும்போது மறுநாள் காலையில அதை எடுத்து பார்க்கும்போது அதுல சில மாறுதல்கள் இருக்குமா, கரெக்ஷன்ஸ். இதை யார் பண்ணிருப்பா? கோயில் நட சாத்தின உடனே. இதுதான் சிவாச்சாரியாருக்கும் முருகப்பெருமானுக்கும் இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு ஈடுபாடு. இவர் நான் சொல்லி எழுதுகின்றேன், இவர் நான் சொல்லி எழுதுகின்றார். அதிலே எழுதிய விஷயத்தை என்னிடத்திலே அவர் சமர்ப்பித்து விட்டு செல்கின்றார். அப்ப அதை சரிபார்க்க வேண்டிய வாத்தியார் வேலை என்னதான் முருகன் நித்தமும் பண்ணாராம் இந்த கந்த புராணத்துல. அப்படி 100 100 பாக்களாக 100 100 செய்யுளாக எவ்வளவு எழுதினார்னா 10,345 பாக்கள் எழுதியிருக்கிறார் கந்த புராணத்துல. அப்படி எழுதி முடித்தவுடன், எதையுமே அப்படி எழுதி முடித்த உடனே என்ன நடக்கணும்? அரங்கேற்றம் என்பது நடத்தப்பட வேண்டும். அதை தான் அந்த காலத்தினுடைய விளக்கம். அப்படி அரங்கேற்றம் நடத்தப்பட வேண்டும். எங்க வச்சு அரங்கேற்றம் பண்ணுவது? எந்த இடத்துல வச்சு எழுதணுமோ அந்த குமரக்கோட்டத்திலேயே வச்சு அரங்கேற்றம் பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அங்கேயே உட்கார்ந்து சிவாச்சாரியார் சொல்ல ஆரம்பிக்கிறார். அப்ப முதல் அடி எடுத்து பாடுகின்றார். திகட சக்கர செம்முகம் ஐந்துலானும் அப்படின்னு பாடினோடனே அங்க இருக்கக்கூடிய புலவர்கள்லாம் நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்கிறாங்க. முதல் வரிக்கே நிப்பாட்டுங்கன்ட்டாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னா, திகடச அப்படின்னு இந்த சொல் புணர்கின்றதல்லவா, அப்படி இந்த புணர்ச்சிக்கு tamil இலக்கத்துல வழி இல்லை. இந்த tamil இலக்கணத்துல இதுக்கு வழி கிடையாது. தொல்காப்பியம் நூல்ல கூட இந்த புணர்ச்சியை பற்றி குறிப்பிடப்படவில்லை. அதனால நீங்க இந்த முதல் வரியை மாற்றினால்தான் இந்த நூலை நீங்கள் அரங்கேற்ற முடியும்னு சொல்லிட்டாங்க.
சிவாச்சாரியார் பார்க்கின்றார், யாருக்கும் தெரியாத ரகசியத்தை இப்போ அவர் சொல்லி ஆகணும். என்ன ரகசியம்? என்ன ரகசியம்? இந்த முதலடியை எனக்கு கொடுத்தது முருகன் தான் ரகசியத்தை சொல்லணும் இல்லையா? திகட சக்கர செம்முகம் ஐந்துலானேங்கிற அந்த முதல் வரி எனக்கு முருகன் கொடுத்ததுன்னு சொல்லணும். அப்படியே தயக்கப்பட்டு நிற்கிறார், சொல்லாமா கூடாதா என்று. ஆனாலும் அவருக்கு தெரிந்த விஷயத்தை சொன்னாலும் யாரும் ஒற்றுக்கொள்வது போல இல்லை. அப்ப சொல்றார், வேற வழி இல்லாமல் இந்த வரியை நான் மாற்றினால் இந்த kandhapuranam த்தை நான் அரங்கேற்ற முடியாது, இது முருகன் இட்ட உத்தரவு அப்படின்னு சொல்றாரு. ஏனப்பானோடனே இந்த முதல் வரியை முருகன் தான் கொடுத்தார் அப்படின்னு. அப்ப இந்த புலவர்கள்லாம் சொல்றாங்க, முருகன் கொடுத்தாரா? ஒன்று, நாளைக்கு முருகன் வந்து சொல்லணும் நான் தான் இந்த முதல் வரியை கொடுத்தேன். இல்லைன்னா ஒரு புலவர் வந்து இதற்குண்டான அந்த புணர்ச்சிக்கு உண்டான இலக்கணத்தை எடுத்து சொல்லணும். இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணு நாளைக்கு நடந்துச்சுன்னா இந்த kandhapuranam இந்த குமரக்கோட்டத்திலே அரங்கேற்றப்படும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. பெரிய புலவர்கள், tamil சான்றோர்கள். நான் சொன்னேன் நக்கீரரை பத்தி சொன்னேன். ஈசனே முன்னின்றாலும் தமிழுக்காக தன் உயிரையும் மாய்த்து கொண்டார் இல்லையா? ஈசனே முன் வந்து நின்றார். அப்ப எனக்கு தமிழும் வேணாம் ஒண்ணும் வேணாம் சாமி, உங்க திருவடி தான் வேணும்னு அவர் காலில் விழுகல. நான் tamil படித்தேன், தமிழை சார்ந்தே தான் நிற்பேன், tamil மொழிக்காகத்தான் உயிரை கொடுப்பேன்னு கொடுத்தார் நக்கீரர். அப்ப இந்த புலவர்கள் சொல்லுகின்ற விஷயத்தை சரி செய்தால்தான் இந்த kandhapuranam அரங்கேறும். இதுல என்ன ஒரு அற்புதமான விஷயம்னா, tamil இலக்கணத்தை தந்த முருகனுக்கே இது ஒரு சோதனை. அவர் எடுத்து கொடுத்த முதலடிக்கே விளக்கம் கேட்கின்றார்கள் புலவர்கள். இல்ல இல்ல சரியா சொல்லு அப்படின்னு. அப்ப சிவாச்சாரியார் மனம் கலங்கி வீட்டுக்கு போயிடுறார். அப்ப திரும்பவும் சொப்னத்துல முருகன் வருகின்றார், கனவுல வர்றார். வந்து சொல்றார், நாளை ஒரு புலவர் வருவார். வீர சொல்லியம் என்கின்ற இலக்கண நூல்ல இருந்து இந்த 15வது சந்தி பாடல்ல இந்த புணர்ச்சிக்கு உண்டான இலக்கண விதி இருக்கு. வீர சொல்லியம் என்கின்ற நூலிலே 15வது சந்தி கொண்ட இந்த பாடல்ல இந்த திகடச அப்படின்னு இந்த புணர்ச்சி சொல்லுக்கு இலக்கண விதி இருக்கு. அத வந்து நாளைக்கு குமரக்கோட்டத்துல எல்லாரும் முன்னாடியும் சொல்லுவாரு, நீ கவலைப்படாத தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறார். மறுநாள் அதே அதிசய சம்பவம் அங்கு நடைபெறுகின்றது. எல்லா tamil புலவர்களும் அந்த kanchi மாநகரிலே ஒன்றிணைந்த அந்த குமரக்கோட்டத்தில் இருக்கும்போது கச்சியப்ப சிவாச்சாரியார் இன்று என்ன நடக்குமோ, ஆனால் முருகன் சொல்லிட்டார் ஏதாவது நல்லது நடக்குன்ற எண்ணத்தோடு அங்க போய் திண்ணமாக அமர்ந்திருக்கும் பொழுது பெரியோர்கள் சொல்லுகின்றார்கள், இந்த திகடச என்ற சொல்லினுடைய புணர்ச்சிக்கு உண்டான இலக்கண விதியை சொல்லிவிட்டால் இனி இந்த kandhapuranam அரங்கேறிரும் அப்படின்னு மேடையில சொல்றாங்க. அப்போ ஒரு புலவர் வர்றார், அழகான ஆஜன பாகுவ வர்றார். வந்து வீரச்சோழியம் என்கின்ற இலக்கண நூலை எடுத்து வைத்து அதில் இருக்கக்கூடிய சந்தியிலே இருக்கக்கூடிய செய்யுளை எடுத்து அதற்குண்டான புணர்ச்சி விதியை சொல்லி இந்த சொல்லுக்குண்டான இலக்கண விதி இதுதான். அப்ப அங்க kandhapuranam அரங்கேறி விட்டது. எவ்வளவு நாட்கள் அரங்கேற்றம் பண்ணப்பட்டது என்றால் ஒரு வருடம். 10,345 பாடல்கள். அந்த kandhapuranam இயற்றப்பட்ட இடம் குமரக்கோட்டம். அங்கு kandhapuranam இயற்றப்பட்ட மண்டபம் என்கின்ற பெயரிலே அவர் அமர்ந்து அங்க சொன்ன மேடையே இருக்கு. அது ஒரு மண்டபமா இருக்கு. அந்த மண்டபத்துல இன்றைக்கும் மயில்கள் வந்து தினமும் நடனம் ஆடுகின்றது. காஞ்சிபுரத்துல அந்த கோயில் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா அப்படியே டவுனுக்கு மத்தியில இருக்கு. ரோட்ல கூட 4 நாய்களை பார்க்க முடியாது. அந்த டிராபிக்கு அஞ்சு இந்த நாயெல்லாம் ஓடி போயிடும். ஆனால் அந்த இடத்துல அந்த கோவில்ல இன்றைக்கும் மயில்கள் அந்த குமர மண்டபத்தை சுற்றி சுற்றி வருகின்றது. ஏன்னா இங்க kandhapuranam ஏற்றப்பட்டது. அதுபோலதானே கம்ப ராமாயணத்தை ஸ்ரீரங்கத்திலே தாயார் சன்னதிக்கு முன்பாக கம்பர் ஏற்றினார். அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அப்படிப்பட்ட இந்த கம்ப ராமாயணம் போல இந்த கந்த புராணம் கச்சியப்ப சிவாச்சாரியார் மூலமாக குமரக்கோட்டத்திலே இயற்றப்பட்டது. அந்த கந்த புராணத்தின் கைகொண்டுதான் இந்த 1200 வருடங்களாக அநேக சமய சான்றோர்கள் கந்த பெருமானினுடைய சரிதத்தை நன்றாக படித்து தெரிந்து அறிந்து முக்தியை தருகின்ற பக்தியை முருகனிடமிருந்து கேட்டு பெறுகின்றார்கள்.